என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? மலரில் முதிர்ந்த மகரந்தம் மணந்து வண்டின் வரவை வரவேற்று வணங்கும். கண்ணைக் கவரும் கவின்மிகு மயிலின் வண்ணம் ஒளிர ஒயில்மிகு நடனம். என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? முல்லை மல்லிகை நறுமணம் பரப்ப மெல்ல சில்லென வருடும் தென்றல். செவிக்கு இங்கித சங்கீதம் பாடும் புவிக்கு இறங்கிய கானக் குயில்கள். என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? பச்சைப்பசேல் புற்களின் நுனியில் பட்டுப் பிரகாசிக்கும் பனித்துளி அழகு. சாரல் வீசும் தூறல் கண்டு சிறகு படபடக்கும் சிட்டுக்குருவி. என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? சொல்லி மாளா மாலைப் பொழுதில் மயங்கி நின்று சோலை அழகில் அங்கம் குளிர சொக்கிப் போனேன். கொன்றைப் பூக்கள் கொட்டும் அழகு கம்பள விரிப்பாய் கண்கவர் காட்சி. என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? மஞ்சள் மலர்களின் விஞ்சும் எழிலில் கொஞ்சும் கிளிகள் குலாவும் போது கனியின் சுவையை கொறித்துச் சுவைக்க அணிவகுக்கும் அணிலின் கூட்டம். என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? தாவிக் குதித்து கிளைகள் கவ்வும் வானரங்கள் வானுயர தாவும் தன்னிழல் பரப்பும் திவ்ய குளுமை. பூமிக்கு இறங்கிய புள்ளினம் எல்லாம் தூவிய நெல்லை கொத்தும் இனிமை. என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? சருகுகள் பரபரக்கும் சரசர சத்தம் கானகம் எங்கும் கேட்குமே நித்தம். கொன்றை மலர்களின் பந்தல் காட்சி நின்றங்கு பார்த்தால் விரியும் நீட்சி. என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? மலரில் முதிர்ந்த மகரந்தம் மணந்து வண்டின் வரவை வரவேற்று வணங்கும். கண்ணைக் கவரும் கவின்மிகு மயிலின் வண்ணம் ஒளிர ஒயில்மிகு நடனம். என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? முல்லை மல்லிகை நறுமணம் பரப்ப மெல்ல சில்லென வருடும் தென்றல். செவிக்கு இங்கித சங்கீதம் பாடும் புவிக்கு இறங்கிய கானக் குயில்கள். என்னென்று சொல்வேன் எப்படிச் சொல்வேன்? பச்சைப்பசேல் புற்களின் நுனியில் பட்டுப் பிரகாசிக்கும் பனித்துளி அழகு. சாரல் வீசும் தூறல் கண்டு சிறகு படபடக்கும் சிட்டுக்குருவி.